அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என் பையனுக்கு வந்து யூனிஃபார்ம் எடுக்க போவோம். ஏன்னா school வந்து 6ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் 6ஆம் தேதிக்கு முன்னாடியே யூனிஃபார்ம் எல்லாம் எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் தான் போய்கிட்டு இருந்தோம். திருச்செந்தூர் போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாதசாரிகள்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க எல்லாருமே கோயிலுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக நின்று நின்று பார்த்துட்டே இருந்தோம், அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்குள்ளே என்ட்ரன்ஸ்க்குள்ளே உள்ளே போயாச்சு. போனோம்னா நாங்கள் அனில் ரெடிமேட்ஸ் தான் போனோம். ஏன்னா அங்கே தான் கொஞ்சம் விலை கம்மியாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் போனோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு விலை கம்மியாக இல்லை, கூட தான் இருந்துச்சு. வெளியில் வந்த உடனே நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது கோயில் யானை தான். அந்த கோயில் யானையை நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்கேன் திருச்செந்தூர் யானையை. அதை வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடியே அந்த சப்பரம் தேருன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது தேரா சப்பரமா எனக்கு சரியாக தெரியலை, தப்பாக சொல்லியிருந்தா சாரிங்க, மன்னிச்சுக்கோங்க. அதையும் பார்த்துட்டு ஏத்தாப்புல இந்த மாம்பழ கடை இருந்துச்சு. மாம்பழ கடை வாங்கிட்டு வரும்போது தான் அந்த தேரையே பார்த்தோம். மாம்பழம் அங்கே கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வாங்க போயிருந்தேன். அதை நிறைய பேர் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து அவங்களும் தூக்க உள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்தாங்க எல்லாருமே. அதையும் பார்த்துட்டே வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா பொருள் காட்சி இருந்துச்சு. சரி பொருள் காட்சி போகலான்னு பார்த்தீங்கன்னா பையன் வந்து நான் வீட்டில் விட்டு வந்துட்டேன். அதனால் ஸோ போகலை. போகாமல் வீட்டுக்கு மட்டும் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கால் கிலோ கால் கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச அல்வா, அப்புறமா காரச்சேவு, முறுக்கு, மிச்சரு இந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதெல்லாம் எங்களோட ஃபேவரெட்டு முள்ளு முறுக்கு. முள்ளு முறுக்கை பொறுத்த வரைக்கும் சின்ன பையன் வந்து காய்ச்சல் வேணும் காய்ச்சோரம் வேணும்னு கேட்பான். ஸோ அதனால் அவனுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஏணிப்படி மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீங்களாம் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 90s கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இந்த ஏணிப்படி மிட்டாயி. நிறைய பேர் ஊரில் சீனி மிட்டாயின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இனிப்பு காரச்சோன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த இது காரச்சேவுலேயே இனிப்பு போட்டிருக்கோம், அந்த காரச்சேவு வாங்கிட்டு வந்துருந்தேன். அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான அல்வா, இது எல்லாம் தான் வாங்கியிருந்தோம். இந்த அல்வா வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் ஸ்கூலுக்கு வந்து என் பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி கம்மல் தான் போட்டுவிடுவேன். ரொம்ப காஸ்ட்லியான கம்மல்லாம் போட்டு விட மாட்டேன். இந்த மாதிரி 10 ரூபாய் 20 ரூபாய் கம்மல் தான். ஏன்னா அடிக்கடி அவள் தொலைச்சிக்கிட்டே இருப்பாள். அதுக்கு வந்து இதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் போட்டு விட்டுருந்தேன். இது வந்து நெக்ஸ்ட் டே எடுத்தது தான். 2 நாள் வீடியோ இது, கண்டினியூவாக எடுத்தது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பாக்ஸ்லாம் வந்துச்சு பார்த்திங்களா, ஸ்டோரேஜ் பாக்ஸ்லாம், அந்த பாக்ஸை எல்லாத்தையுமே எடுத்து கழுவி காய வச்சுக்கிட்டு தான் இருந்தேன். இது அவ்வளோத்தையுமே கழுவி கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சிட்டோன்னா ஈஸியாக எல்லாமே தட்டி வச்சிடலாம் இல்லையா? அதனால அதை முதல்ல ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலை பார்க்கலாங்கும்போது இன்றைக்கி சிறுபயிர் தான் இருந்துச்சு. ஸோ சிறுபயிர் வச்சு நம்ம samayal பண்ணிடலாம்னு நினைக்கும் போது இன்னொரு பாக்ஸும் வந்துருச்சு. என்னடா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இது வந்து 155 ரூபா. செம்ம ஒர்த்து. நம்ம பிடிச்ச கலரில் இது வந்து கிடச்சிது. நான் ரோஸ் கலரில் ஆர்டர் போட்டிருந்தோம், ரோஸ் கலர்லேயே கிடச்சிருந்துச்சி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த அஞ்சரை பெட்டி தான் எடுத்து கழுவி காய வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பாக்ஸ் தான் நான் ரோஸ் கலர் பாக்ஸ்னு நினச்சேன். ஆனால் அது இல்லை, அது அதுக்கப்புறம் உள்ள வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுக்கப்புறம் வரதில் இதில் வந்து மொத்தமாக 7 எண்ணெய் இருந்துச்சு. இதில் நான் வந்து இப்போது மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இந்த மாதிரிலாம் நல்லா எடுத்து போட்டு வச்சுருக்கேன். அதை அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக காட்டுறேன். இதுதான் அந்த ரோஸ் கலரில் உள்ள டப்பா. அந்த டப்பாலாம் இதில் இருக்கும். இது வந்து மொத்தம் 12 பீஸில் உள்ள டப்பா கண்டெய்னரு. செம்ம ஒர்த்து, நல்லா தான் இருந்துச்சு. இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது.
ரேட்டுக்கு தக்கன குவான்டிட்டி சூப்பராக இருந்துச்சு. 499க்கு நான் வந்து வாங்கியிருந்தேன். 500 சம்திங். சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒவ்வொரு டப்பாக்குள்ளேயும் ஒரு குட்டி குட்டி டப்பா போட்டிருந்தாங்க. எல்லா பீஸ்லேயுமே ரெண்டு ரெண்டு ஒரே மாதிரி சேமாக இருக்கும். அப்படி என் பையன் எடுத்து வைக்கவே விட மாட்டேன், நான் தான் நான் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி நீயே வச்சுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கொடுத்துட்டேன். அந்த வீடியோ தான் அந்த கிளிப்பில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க எல்லா டப்பாவும் எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு. இது அவ்வளோமே எடுத்து கொடுத்ததுக்கப்புறமா மத்தியானம் லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி சிறுபயிரை வந்து வறுத்து அந்த மாதிரி தான் செஞ்சுருந்தேன், சாம்பார் மாதிரி. ஏன்னா அடிக்கடி கால் வலி வர்றதுனால சரி கால் வலிக்கு இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபயிர் தான் ரெடி பண்ணியிருந்தோம். இந்த பாக்ஸ் வந்து எனக்கு இல்லை, என் ஃப்ரெண்டு வந்து ஆர்டர் போட்டு கேட்டா. ஸோ அவளுக்காக ஆர்டர் போட்டு அவளுக்கு வாங்கி கொடுத்தது தான் இந்த பாக்ஸு. சரி சும்மா தானே இருக்கோம், வா வீடியோ எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போட்டு விட்டுக்கிட்டு இருக்கிறேன். நல்லா இருக்குது. இந்த பருப்பு குழம்புக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வறுவல் தான் செஞ்சுருந்தேன். இது வந்து சாம்பார், கொஞ்சமாக சாம்பார் தேவை. ஏன்னா இப்போ என் பையன் வந்து கண்டிப்பாக சாப்பிட மாட்டான். ஸோ அவனுக்காக சாம்பார் கொஞ்சம் வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிடிச்ச மாங்காய், இது எல்லாம் தான். ஏன்னா மாங்காய் இல்லாமல் என் பையன் சாப்பிட்றதுக்கு சுத்தமாக இஷ்டப்பட மாட்டான். ஸோ அதனால் மாங்காய் இதெல்லாம் தான் இன்றைக்கி எங்களுடைய லன்ச்சு. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் எல்லாருமே ஸ்கூலுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வாங்கிட்டு இருக்கேன். School bag, uniform, lunch box, snacks box, water bottle எல்லாமே. நீங்கள் எல்லாமே வாங்கிட்டீங்களா என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ சாப்பாடு வச்சாச்சு. இது மறுநாள் உள்ள வீடியோ. எல்லா வீடியோவும் கலந்து போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.